450 rupees. இதோட ப்ரைஸ்மே உங்களுக்கு வந்து 450 ருபீஸ். விசித்ரா மெட்டீரியல்ல இப்போ மோஸ்ட் ட்ரெண்டிங்காக இந்த பொங்கல் சீசனுக்காக பார்க்கறது வாவ் கலெக்ஷன்ஸ் அப்படின்னு சொல்லாங்க. 450 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. 3 பீஸ்மே சேர்த்து. இதோட ஓப்பன் பிக் பாருங்க எவ்வளோ அழகா இருக்குன்னு சொல்லிட்டு 450 ருபீஸ்க்கு மட்டும் கொடுக்குறாங்க. எவ்வளோ கிராண்டா. 250 ரூபாய்க்கு டூ டோன் ஃபேப்ரிக்ல, அதுவும் டபுள் ஷைனிங் கலர் 250 ரூபாய்க்கு. 490 ரூபா. இப்போ நீங்க பாக்குறது ஜெய்ப்பூரி காட்டன் ஃபேப்ரிக்ல 490. ஹாய் தம்பி, வணக்கம்.
அக்கா நல்லா இருக்கேன். வணக்கம்க்கா, நல்லா இருக்கேன்க்கா.
எப்படி இருக்கீங்க? சூப்பர். ரொம்ப நாள் கழிச்சு சந்திக்கிறோம் இல்லையா?
ஆமாக்கா.
ஓகே, உங்க பேர் என்னப்பா?
நம்ம பேர் சேக் அப்துல்லாக்கா.
மதுரையில் நம்மளோட கடை எங்க இருக்கு?
கடை வந்தீங்கன்னா மதுரையில் மம்மி டெக்ஸ்டைல்க்கா. மதுரை kamarajar salai வந்தீங்கன்னா alankar theatre இருக்கும். அது பக்கத்தில் 6 மணி அப்படியே ஆப்போசிட்டில் நம்ம Mommy's Textile இருக்குக்கா. ஓகேங்களா?
ஓகே, Mommy's Textile அப்படின்னாலே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா டாப்ஸ், அதுவும் ஷாலோட இருக்கக்கூடிய டாப்ஸ்லாம் ரொம்ப ஃபேமஸ்ங்க. ரொம்ப ரொம்ப ரீசனபிள் ப்ரைஸ்ல யாராலையும் தர முடியாத ஒரு ப்ரைஸ்ல வந்து கொடுக்குறாங்க. ஸோ இன்னைக்கு நம்ம டாப்ஸ் கலெக்ஷன்ஸ் தானே பார்க்க போறோம்.
ஆமாக்கா, பொங்கலுக்கு 3 நாளைக்கு முன்னாடி கூட தரமான அக்கா சொன்னாங்க, ஏன் தம்பி என்னை கூப்பிடவே இல்லைன்னு. அக்கா நல்ல பொருள் இருந்தால் மட்டும் தான் அக்கா காயக்கா சேனலில் போடணும்னு அக்காவுக்கு தெரியும். அந்த ஒரு வீடியோவாக இருக்கணும்காண்டி அக்கா ரொம்ப நாள் கழிச்சு கூப்பிட்டுருங்க. தரமான வீடியோ இருக்கும். கண்டிப்பாக டாப் செலெக்ஷன் நேரில் பாருங்கள், நிறையா இருக்குது. அதுபோல் ஆன்லைன் கூட அனுப்புவோம். ஓகேங்களா அக்கா?
ஓகே, சூப்பர். சிங்கிள் பீஸ்னாலும் நமக்கு கொரியர் ஆப்ஷன்ஸ் இருக்கு.
அனுப்புங்க அனுப்புங்க.
ஓகே, வீடியோக்குள்ள போயிட்டு மம்மி செக்ஷன்ல இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் எல்லாமே நான் தான் உங்களுக்கு காமிக்க போறேன். வாங்க பார்த்துடலாம். மம்மி செக்ஷன்ல ஃபர்ஸ்ட் எடுத்ததுமே நம்ம பார்க்க போகிறது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சைடு ஓப்பன்ல இருந்து பார்க்க போறோம். சைடு ஓப்பன்ல ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுள் பிரைஸ்ல இருக்கக்கூடிய உங்களுக்கு வந்து குர்த்திஸ் எல்லாமே பார்த்தலாம். என்ன ஒரு பிரைஸ்ன்னு கேட்டீங்கன்னா 250லேருந்தே உங்ககிட்ட ஸ்டார்ட் ஆகுது. அண்ட் இப்போ நீங்க பாக்குறது வந்து பாத்தீங்கன்னா டூ டோன் ஃபேப்ரிக்ல உங்களுக்கு வந்து M to XXL size வரைக்குமே இருக்கு. எந்த சைஸ் எடுத்தாலுமே உங்களுக்கு வந்து ஜஸ்ட் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா 250 மட்டும்தான். இதுலேயே நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து இருக்குங்க. ஸோ இங்கே பாருங்க, அடுத்து ஒரு நம்ம டூ டோன் ஒரு ஃபேப்ரிக்ல இதோட நெக் பேட்டர்ன் பாருங்க எவ்வளோ அழகா இருக்குன்னு. சூப்பரான ஒரு நெக் பேட்டர்ன், ஜஸ்ட் 250, 250 ரூபாய் மட்டும்தான். சைடு ஓப்பன்ல அவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்கு. டேரெக்டாக நீங்க வந்து விசிட் பண்ணி பாருங்க. பாருங்க, இந்த ஃபேப்ரிக்லாம் அவ்வளோ டக்கரா இருக்கு. ஜஸ்ட் 250. சைடு ஓப்பன்ல நான் இப்போ உங்களுக்கு 250 கலெக்ஷன்ஸ் நான் காமிச்சிட்டே இருக்கேன். அண்ட் இதை விட கிராண்டான கலெக்ஷன்ஸுமே இருக்குங்க. அதாவது ரேஞ்ச் அதிகமாக உள்ள கலெக்ஷன்ஸுமே இருக்கு. ஆனால் இப்போ நான் காமிக்கிறது எல்லாமே உங்களுக்கு வந்து 250 தான். இப்போ நம்ம ஒரு டாப்ஸ் ஓப்பன் பண்றோம்ல, அதுலேயுமே உங்களுக்கு வந்து மல்டிபிள் ஆஃப் கலர்ஸுமே இருக்கு. அண்ட் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மிரர் அண்ட் எம்ப்ராய்டரி ஒர்க் வச்சு கொடுத்துருக்காங்க. ஃபேப்ரிக் ரேயான் ஃபேப்ரிக் அவ்வளோ நல்லா இருக்கு. கீழே எல்லாமே பார்டர்ல ரொம்ப அழகாக கொடுத்துருக்காங்க. ஜஸ்ட் 250க்கு. அண்ட் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சாட்டன் ஃபேப்ரிக் மாதிரி இருக்கும். கலர் எல்லாமே அடி டக்கரா இருக்கும். இதுலேயுமே கலர் ஆப்ஷன்ஸுமே இருக்கு. ஜஸ்ட் 250 ரூபாய்க்கு பாருங்க. XL and XXL ரெண்டு சைஸுமே உங்களுக்கு வந்து அவைலபிள் இருக்கு. வா, இந்த க்ரீன்லாம் பாருங்களேன் எவ்வளோ அழகாக உங்களுக்கு வந்து எம்ப்ராய்டரி ஒர்க்லாம் கொடுத்து 50 ருபீஸ்க்கு டூ டோன் ஃபேப்ரிக். அதுவும் இல்லை நம்ம க்ரீன் காமிச்சோம்ல, அதிலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கலர் ஆப்ஷன்ஸுமே கொடுத்துருக்காங்க. இதுவும் 250 தானாப்பா. இங்கே பாருங்க, நல்ல ஒரு சூப்பரான ஒரு ரேயான் ஃபேப்ரிக்ல இது மாதிரியான ஒரு ஃப்ளோரல் டிசைன் போட்டு ஜஸ்ட் 250 ருபீஸ்க்கு கொடுக்குறாங்க. எல்லாத்துலேயுமே கலர் ஆப்ஷன்ஸ் இருக்கு. பாருங்களேன், இந்த கலர் யாராவது பார்த்தாங்க அப்படின்னா டெஃபினெட்லி வாங்கிடுவாங்க. அவ்வளோ அழகான ஒரு கலருமே கூட 250 ரூபாய்க்கு. ஒரே கலர் இப்போ காமிச்சது வந்து ஜஸ்ட் ஒரே கலர் மட்டும்தான். இப்போ பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா இதுவுமே 250 தான். டூ டோன் ஃபேப்ரிக்ல உங்களுக்கு வந்து டபுள் ஷேட் கலர்ல இருக்கு. எம்ப்ராய்டரி நெக் பேட்டர்ன் கொடுத்து இதை நீங்க வியர் பண்ணீங்கன்னா இந்த பிக்ல இருக்கிற மாதிரியான ஒரு அவுட்லுக்ல தான் இருப்பீங்க. அடுத்து ஒரு கலர் ஓப்பன் பண்ற பாருங்க, சூப்பரான கலர் இது. 250 ரூபாய்க்கு டூ டோன் ஃபேப்ரிக்ல அதுவும் டபுள் ஷைனிங் கலர் எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. இதுலேயுமே கலர் நிறைய இருக்கு. அண்ட் இங்க பாருங்க, இதுக்கு முன்னாடி நான் ஒரு கலர் வந்து காமிச்சேன். ஸோ அதில் உள்ளது தான். ஜஸ்ட் 250 மட்டும்தான் இதுவுமே. அண்ட் அங்கே பாருங்க, அடுத்து ஒரு அழகான ஒரு க்ரீன் ஷேட், இதுவுமே 250 ரூபா மட்டும்தான்.
இதுவுமே 250 ஆப்பா. உங்களுக்கு வந்து நெக் பேட்டர்ன் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி we neck பேட்டர்னில் கொடுத்துருக்காங்க. ஃபேப்ரிக்காகவே நீங்கள் வந்து மம்மி செக்ஷனில் வாங்க வருவீங்க, அவ்வளோ நல்லா இருக்கும் ஃபேப்ரிக்ஸ் எல்லாமே. ஜஸ்ட் 250 மட்டும்தான் இதுவுமே. ஒரு சிலர்ல M to XXL size வரைக்கும் இருக்குது, ஒரு சிலர் XL and XXL ரெண்டு சைஸுமே இருக்குது. ஜஸ்ட் 250. ஃப்ரீ சைஸாக இருக்குது பாருங்களேன். இது வந்து XXL size போட்டிருக்காங்க. சைஸ் வந்து கொஞ்சம் எனக்கு வந்து லிட்டில் பிட் வந்து கொஞ்சம் பெருசாகவே தான் இருக்குது. அண்ட் இப்போ பார்க்குறது XL சைஸில் உள்ள அழகான ஒரு க்ரீன் ஷேட் பார்த்துட்டு இருக்கீங்க. அண்ட் தூரத்துலேருந்து கேமராவில் பார்க்குறதுக்கு உங்களுக்கு வந்து எப்படி தெரியுதுன்னு தெரியல, அதாவது பிளைனாக இருக்கான்னு தெரியல. பட் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நல்ல அழகான ஒரு டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஜஸ்ட் 250 ரூபாய்க்கு அடி டக்கராக இருக்குது. எல்லாத்துலேயுமே உங்களுக்கு வந்து ஸ்லீவ்ல வந்து நமக்கு வந்து அந்த பார்டர் டிசைன் மாதிரி கொடுத்துருக்காங்க. அண்ட் இதுவுமே அழகான ஒரு க்ரீன் ஷேட் தான். 250 ரூபாய் மட்டும்தான் இதுவுமே. இங்கே பாருங்க, இதை பார்த்தீங்களா, கலர்ஸ் எல்லாத்துலேயுமே கலர்ஸ் இருக்கு. அண்ட் இதுவுமே ஜஸ்ட் உங்களுக்கு கரெக்டாக பார்க்குறேன்னா பார்த்துக்கிறேன், 250 மட்டும்தான் இதுவுமே. பார்க்குற ஒயிட் கலர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பாப்கார்ன் ஃபேப்ரிக்ல நெக் பேட்டர்ன் அடி டக்கராக இருக்குது. வெறும் 250 ரூபாய்க்கு. இது வந்து full and full white colour தான். இது வந்து பார்த்தீங்கன்னா சைனீஸ் கலர்ல உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க பாருங்க. இதோட ப்ரைஸ்மே உங்களுக்கு வந்து 250 மட்டும்தான். சைட் ஓப்பன் குர்த்திஸ் தான் நான் தொடர்ந்து காமிச்சிட்டு இருக்கேன். இதெல்லாமே 250 கலெக்ஷன்ஸ். அண்ட் இதை விட அதிகமான ஒரு ப்ரைஸ்ல உள்ள கலெக்ஷன்ஸுமே நான் காமிப்பேன். இப்போ காமிக்கிறதுமே உங்களுக்கு வந்து ஜஸ்ட் 250 மட்டும்தாங்க. எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. ஸோ இது வரைக்கும் நம்ம வந்து சைட் ஓப்பன்ல 250 ருபீஸ் கலெக்ஷன்ஸ் பார்த்தோம் இல்லையா? அடுத்து நம்ம பார்க்க போறது வந்து கொஞ்சம் கிராண்டான லுக்ல இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் விசித்ரா மெட்டீரியல்ல. அண்ட் இதோட ப்ரைஸ் ரேஞ்ச் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் உங்களுக்கு வந்து 450 ருபீஸ்க்கு மட்டும் கொடுக்குறாங்க. எவ்வளோ கிராண்டாக இருக்கு. இதெல்லாம் ஒரு சிம்மர் போட்டு போட்டிங்கன்னா அவ்வளோ அடி டக்கராக இருக்கும். இதுல என்கிட்ட வந்து ஒரு பிங்க் கலர் கூட இருக்கு. அண்ட் இப்போ பார்க்கறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா 440 ரூபாங்க. ஸோ இதோட ஃபேப்ரிக் அவ்வளோ நல்லா இருக்கு. ஒரு சில்கியான ஒரு ஃபேப்ரிக் இது. 440 ருபீஸ் இது. அண்ட் அடுத்து சூப்பரான ஒரு பிங்க் கலருங்க. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 450 ருபீஸ். இதோட ப்ரைஸ்மே உங்களுக்கு வந்து 450 ருபீஸ். ஃபேப்ரிக் வந்து அந்த சில்க் டைப்ல இருக்கும்ல, நல்லா ஷைனிங்கா வலுவலுப்பா அந்த டைப்ல இருக்கு. அண்ட் இப்போ பாக்குறதோட ப்ரைஸ் வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இதுவுமே 450 ருபீஸ்க்கு கொடுக்குறாங்க. ஒரு சிலர்ல M to XXL size வரைக்கும் இருக்கு, ஒரு சிலர்ல XL and XXL இருக்கு. அண்ட் இதுக்கு முன்னாடி நம்ம வந்து விசித்ரா ஃபேப்ரிக்ல பார்த்தோம்ல, அதுலேயே வந்து பாத்தீங்கன்னா இது ஒரு கலர். இதோட ப்ரைஸ்மே உங்களுக்கு வந்து 450 ருபீஸ்க்கு வித் லைனிங்கோடயே வந்துருது பாருங்க. விசித்ரா மெட்டீரியல் நல்ல ஒரு டபுள் ஷைனிங் கலர் இருக்கு, 450 மட்டும்தான். அப்படியே வந்து பாத்தீங்கன்னா அதே விசித்ரா மெட்டீரியல்ல உங்களுக்கு அடுத்து காமிக்கிறதுமே ஜஸ்ட் 450. இந்த கலரே அழகா இருக்குல்ல. இதுக்கெல்லாம் வந்து ஒரு சிம்மர் போட்டு போட்டீங்கன்னா அடி டக்கரா இருக்கும். 450 மட்டும்தாங்க இது. அண்ட் விசித்ரா மெட்டீரியல் அவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்கு. இங்க பாருங்க, இதுக்கு முன்னாடி கலர் பார்த்தோம்ல, அதுலயே வந்து ஒரு ஹாட் பிங்க், இப்போ ராணி பிங்கை விட்டுட்டு ஹாட் பிங்க்கு வந்துடுறாங்க.
இது ஓகேவா?
அண்ட் அடுத்து நம்ம பார்க்கறது வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஒரு வைலட் கலர். இதோட ப்ரைஸ் ரேஞ்சுன்னு பார்த்தீங்கன்னா 430 ரூபாய்.
இதோட ப்ரைஸ் வந்து 430 ரூபா. அண்ட் அடுத்து பார்க்குறது இது வந்து 450 rupees. Just 450 rupees மட்டும்தான் இது. அண்ட் அடுத்து வாவ், இது ரொம்ப அழகா இருக்குங்க. இதோட ப்ரைஸ் வந்து 430 ரூபா. இப்போ நான் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். நெக் பேட்டர்ன்ல ஃபுல் அண்ட் ஃபுல் அந்த மிரர் அண்ட் வந்து அந்த பேர்ல் ஒர்க் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் கிடையாது, டாப்ஸ் ஃபுல்லாக மேலேருந்து கீழே வரைக்கும் பாருங்க, அது ஒயிட் கலர்ல எம்ப்ராய்டரி ஒர்க் பண்ணியிருக்காங்க. 430 ரூபாய்க்கு சூப்பராகவே இருக்கு. அண்ட் இப்போ பார்க்கறது விசித்ரா மெட்டீரியல்ல இப்போ மோஸ்ட் ட்ரெண்டிங்கா இந்த பொங்கல் சீசனுக்காக அந்த பட்டு பார்டர் மாதிரிலாம் வச்சு நெக் பேட்டர்ன்ல அந்த பட்டு பார்டர்லாம் வச்சு கொடுத்துருக்காங்க பாருங்க. இதோட பிரைஸ் வந்து 570 ரூபா. ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு வந்து ஸ்டோன் ஒர்க் தான் கொடுத்துருக்காங்க. வித் லைனிங்கோட வந்துருது விசித்ரா மெட்டீரியல். இதுலையுமே உங்களுக்கு வந்து கலர் ஆப்ஷன்ஸுமே இருக்கு. இங்க பாத்தீங்கன்னா தெரியும், இந்த ஒரு கலர் இருக்கு. இதுவுமே உங்களுக்கு வந்து 5 கரெக்டானு பார்த்துக்கிறேன், 570 மட்டும்தான். அதில் உள்ள கலர்ஸ் தான் காமிக்கிறேன். ஸோ அடுத்து இதுலேயே வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு கலர் கூட இருக்கு. இது ஒரு கலர், கலர் ஆப்ஷன்ஸ் வந்து இருக்கு பாருங்க. ஸோ அடுத்து இதுலேயே ஒரு ரெட் ஒன்று கலர் காமிக்கிறேன். அவ்வளோ அழகான ஒரு கலர் இது. ரெட் அண்ட் கிரீன் கலர் காம்பினேஷன்ல 570 ரூபாய்க்கு விசித்ரா மீட்டர்ல சூப்பராகவே இருக்கு. இப்போ பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா அம்பர்லா டாப்ஸ். இதுக்கு முன்னாடி பார்த்ததுமே அம்பர்லா டாப்ஸ் நம்ம பார்த்துட்டு இருந்தோம். இதோட ப்ரைஸ் ரேஞ்ச் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ரீசனபிள் ப்ரைஸ்ல சேல் பண்ணிட்டு இருக்காங்க. எல்லா கலர்ஸுமே இருக்கு. அண்ட் அடுத்து வந்துட்டு எல்லாருக்குமே தெரியும் one of my favourite colour Black அப்படிங்கிறது. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 680 ருபீஸ் மட்டும்தான். 680 ரூபாய்க்கு செம்மையா இருக்கு பாருங்க. மேல இருந்து கீழே வரைக்கும் பாருங்களேன், ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு வந்து அந்த த்ரெடட் அண்ட் ஜமிக்கிஸ் ஒர்க் வந்து பண்ணிருக்காங்க. பின்னாடி நாட் பண்ணிக்கிறவங்களுக்கு ரோப் ஆல்சோ இருக்கு. இது வந்து ஹரிஃபா பிராண்டு. நெக் பேட்டர்ன் ஃபுல்லாமே இந்த மாதிரியான மிரர் ஒர்க் வந்து பண்ணிருக்காங்க பாருங்க. அண்ட் இது வந்து பிளாக் கலர் நம்ம பார்த்தோம் இல்லையா, இதுக்கு முன்னாடி நம்ம ஒரு விசித்திர ஃபேப்ரிக்ல பார்த்தோம். அதுலயே வந்து இது வந்து ஒரு கலர். இது இதோட பிரைஸ் ரேஞ்ச் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து 570 ருபீஸ் இது. அப்படியே பக்கத்துல பாத்தீங்கன்னா இன்னும் நிறையவே கலெக்ஷன்ஸ் இருக்கு. இங்க பாருங்க, இது வந்து அம்பர்லா டாப்ஸ் தான். இதோட பிரைஸ் ரேஞ்ச் அப்படின்னு பாத்தீங்க 550 ரூபாய். இதோட பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா 550 ருபீஸ். நெக் பேட்டர்ன் பாருங்க, சூப்பரா இருக்கு. இதோட பிரிண்ட் டிசைனுமே ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. அடுத்து நம்ம பாக்குறது உங்களுக்கு வந்து ஜெய்ப்பூரி காட்டன் ஃபேப்ரிக்ல பாக்குறோம். உங்களுக்கு வந்து 490 ருபீஸ்ங்க. ஸோ சைஸ் வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஒரு ஃப்ரீ சைஸாவே இருக்கு, சூப்பராகவே இருக்கு பாக்குறதுக்கு. 490 ருபீஸ் மட்டும்தான். அப்படியே வந்து பாத்தீங்கன்னா இது வந்து ரொம்ப ரொம்ப மோஸ்ட் ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கக்கூடிய ஒரு கலர். ஸ்டார்டிங்ல இந்த மாதிரியான கலர் வித் ஷாலோடயே வந்துருது. அவ்வளோ நல்லா இருக்கும். இதுவுமே 510 ரூபாய். இதோட ப்ரைஸ் வந்து 510 ரூபாய் மட்டும்தான். அண்ட் அடுத்து நம்ம பார்க்கறதோட ப்ரைஸ் 580, 580 ரூபாய். இப்போ நீங்க பார்க்கறது எவ்வளோ நல்லா இருக்கு பாருங்க. நல்ல ஒரு ஃபிளார் இருக்கக்கூடிய ஒரு குர்த்திஸ் தான் இது. அண்ட் அடுத்து நல்ல அழகான ஒரு பீச் கலர் இது. இதோட ப்ரைஸ் வந்து 410, 410 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. Full and full golden foil printed work, அந்த இந்த ப்ளூ கலர்ல பிரிண்டட் ஒர்க் வந்து பண்ணியிருக்காங்க. அண்ட் அடுத்து பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ஜமிக்கீஸ் ஒர்க்குங்க. உங்களுக்கு டாப்ஸ் ஃபுல்லாமே ஜமிக்கீஸ் ஒர்க் பண்ணியிருக்காங்க. இதோட ப்ரைஸ் வந்து 690 ருபீஸ்க்கு கொடுக்குறாங்க. 690 ரூபாய். நல்ல ஒரு பெரிய மேக்ஸி டைப்ல கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த இடம் ஃபுல்லாமே குட்டி குட்டியாக வந்து ஃபுல் டைப்ல வச்சிருக்காங்க பாருங்க. 690 ருபீஸ் இதோட ப்ரைஸ். அண்ட் இதுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஹிப் பெல்ட் ஆல்சோ கொடுத்துட்றாங்க. ஸோ இது வந்து சைனீஸ் காலர் டைப்ல வந்துடுது. உங்களுக்கு வந்து ஹிப் பெல்ட் ஆல்சோ வந்து கொடுத்துட்றாங்க. 690 ருபீஸ் மட்டும்தான்.
அண்ட் அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு சூப்பரான ஒரு ரயான் ஃபேப்ரிக்ல நெக் பேட்டர்ன் ஜமிக்கிஸ் அண்ட் வந்து த்ரெட் அவுட் ஒர்க் வந்து பண்ணியிருக்காங்க. அது மட்டும் கிடையாது, மேலேருந்து கீழே வரைக்குமே பாருங்க இந்த மாதிரியான ஜமிக்கிஸ் ஒர்க் பண்ணியிருக்காங்க. அண்ட் இதோட ப்ரைஸ் ரேஞ்ச் 450ங்க. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 450 ரூபாய். பார்க்குறது உங்களுக்கு வந்து ப்ளூ அண்ட் பிளாக் கலர் காம்பினேஷன்ல அடி டக்கரா இருக்கு. 500 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. இந்த டாப்ஸ் வந்து பார்க்குறது எல்லாமே உங்களுக்கு வந்து 500 ருபீஸ் இந்த டாப்ஸோட ப்ரைஸ். அண்ட் அடுத்து நம்ம பார்க்குறோம்ல, இந்த டாப்ஸோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 510 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. நல்ல ஒரு ஃபிளார் இருக்கக்கூடிய ஒரு டாப்ஸ் அது 510 மட்டும்தான். அண்ட் அடுத்து நம்ம பார்க்குறதோட ப்ரைஸ் 400 எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம், அதுக்கப்புறம் ப்ரைஸ் சொல்லிடலாம். அண்ட் ரேயான் ஃபேப்ரிக்ல உங்களுக்கு வந்து நல்ல ஒரு பொங்கலுக்கு வியர் பண்ற மாதிரியான ஒரு நெக் பேட்டர்ன்ல இருக்கு பாருங்க, சூப்பராகவே இருக்கு. 410 ரூபாய் இதோட ப்ரைஸ் வந்து 410 ரூபா. அண்ட் ஸ்லீவ்ல நமக்கு இந்த மாதிரியான பார்டர் டைப்ல கொடுத்துருக்காங்க. ஜஸ்ட் 410 மட்டும்தான். அண்ட் அடுத்து பாக்குறோம்ல, இதோட ப்ரைஸ் வந்து பாத்தீங்கன்னா 550 ரூபாய். ஃபுல் அண்ட் ஃபுல் மேலேருந்து கீழே வரைக்குமே அழகான ஒரு பிரிண்டட் ஒர்க் 550 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. நிறைய டாப்ஸ் கலெக்ஷன்ஸ் இருக்கு மம்மி செக்ஷன்ல. அண்ட் அடுத்து நம்ம பார்க்கறதோட ப்ரைஸ் வந்து பாத்தீங்கன்னா இதோட ப்ரைஸ்மே 410, அதாவது 410 ரூபாய். இதோட ப்ரைஸ் வந்து பாத்தீங்கன்னா 410 ரூபாய். அண்ட் அடுத்து நம்ம பார்க்க போறோம்ல, இதோட ப்ரைஸ் வந்து இது என்னப்பா அவ்வளோ கம்மியா இருக்கு, 390 ரூபாப்பா இதோட price. 390 rupees. Full and full golden foil printed work பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலி இதுக்கு முன்னாடி ஒரு கலர் பார்த்தோம்னு நினைக்கிறேன், அதுலேயே இது ஒரு கலர் நினைக்கிறேன். 390 ரூபா மட்டும். ஹரிஃபா பிராண்டுங்க, செம்மையா இருக்கு. இதோட ஓப்பன் பிக் பாருங்க எவ்வளோ அழகா இருக்குன்னு சொல்லிட்டு. உங்களுக்கு வந்து பார்க்கறதுக்கு லுக் லைக் ஒரு மஸ்தானி மாடல் இருக்கு. ஃபுல் அண்ட் ஃபுல் ஒர்க்குங்க. இதோட பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 790 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. இதுல வந்து ரெண்டு கலர்ஸ் இருக்கு. இது ஒரு கலர் காமிச்சிட்டு இன்னொரு கலர் காமிக்கிறேன் பாருங்க. ரெண்டு கலருமே வந்துட்டு எந்த கலருமே நம்ம வந்து ரிஜெக்ட் பண்ற மாதிரியான கலர்ஸே இல்லை. 790 ரூபாய் மட்டும்தான் இது. அண்ட் அடுத்து நான் உங்களுக்கு வந்து ஒரு கலெக்ஷன்ஸ் காமிக்கிறேன் பாருங்க. நல்ல ஒரு ராணி பிங்க் கலர்ல நெக் பேட்டர்ன் இந்த மாதிரி கிராண்டான ஒரு லுக்ல இருக்குங்க. இதோட பிரைஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 500 ரூபாய்க்கே கொடுக்குறாங்க. நல்ல ஒரு லாங்கான ஒரு மேக்ஸி டைப்ல இருக்கக்கூடிய ஒரு குர்த்திஸ் தான். அண்ட் அடுத்து வந்து ஹிப் பெல்ட்டோட வந்துருது. அண்ட் இதோட ப்ரைஸ் ரேஞ்ச் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து 690 ருபீஸ். இதை நான் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். 690 ரூபாங்க இதோட ப்ரைஸ் ரேஞ்சு. இங்க பாருங்க, நல்ல ஒரு சூப்பரான ஒரு கலர் காம்பினேஷன்ல உங்களுக்கு வந்து ஜிக்ஸாக் பேட்டர்ன்ல கொடுத்துருக்காங்க. இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஹிப்பல் கூட வந்துருது. இந்த டைப் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஹிப்பல் ஆப்ஷன் வந்துருது. அண்ட் அடுத்து நம்ம வந்து சாண்டல் வித் ஒரு ரெட் ஷேட்ல இருக்கிறது பார்த்துட்டு இருக்கோம். இதோட ப்ரைஸ் வந்து 550 ரூபாய் மட்டும்தான். எவ்வளோ லாங்கா இருக்கு பாருங்க. 550 ருபீஸ்க்கு சூப்பராகவே இருக்கு. எல்லாத்துலயுமே நமக்கு வந்து பின்னாடி நாட் பண்ணிக்கிறதுக்கு உங்களுக்கு வந்து ரோப் ஆல்சோ கொடுத்துட்றாங்க. 550 ரூபாய் இது. அண்ட் அடுத்து ஒரு நல்ல அழகான ஒரு மல்டி கலர் காம்பினேஷன்ல கொடுத்துருக்காங்க. இதுவுமே உங்களுக்கு வந்து 550, 550 ரூபா. ஃபேப்ரிக் அவ்வளோ நல்லா இருக்கு. நல்லா உங்களுக்கு பேனல் பேனலாக கொடுத்து ஸ்டிச் பண்ணியிருக்காங்க 550 ரூபாய்க்கு. அண்ட் அடுத்து சூப்பரான ஒரு சிம்பிள் அண்ட் எலகண்டான லுக்ல இருக்கக்கூடியதான் இது. வந்து பார்த்தீங்கன்னா 3 பீஸ் செட்பா.
3 பீஸ் செட் கலெக்ஷன்ஸ் இது. சைட் அப் அண்ட் டாப்ஸ் வந்துருமா? அண்ட் அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஷால் ஆல்சோ வந்துருது. ஷால் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது பாருங்க. ஸோ நான் ஷாலை வந்து ஃபுல்லாக வந்து ஓப்பன் பண்ணி காமிச்சிடுறேன். இதோட ப்ரைஸ் ரேஞ்சும் பார்த்துக்கு. ஏய் நிஜமாவா? ப்ரைஸ் ரொம்ப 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 ரீசனபிள் ப்ரைஸ் பாது. இங்கே பாருங்க, 3 பீஸ் செட் கலெக்ஷன்ஸ் இது. இதோட ப்ரைஸ் வந்து சொல்லிடலாமா? இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 450 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. 3 பீஸ்மே சேர்த்து. ஷால் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ பெருசாக இருக்குது பார்த்தீங்களா? 450 மட்டும்தான். 3 piece set collections. Fabric அவ்வளோ சூப்பராக இருக்குது. இதுதான் வந்து இதோட பேண்ட்டு. கரெக்டானு பார்த்துக்கிறேன் ப்ரைஸ் 450. 450 3 பீஸ் செட் கலெக்ஷன்ஸ் நான் காமிச்சது. அண்ட் அடுத்து நான் காமிக்க போகிறது காட்டன் ஃபேப்ரிக்ல காமிச்சிட்டு இருக்கேன். இதோட ப்ரைஸ் வந்து 590 ரூபா. பேனல் பேனலாக கொடுத்து ஸ்டிச் பண்ணியிருக்காங்க பாருங்க. நல்ல ஒரு ஃப்ரீ டைப்லேயே இருக்குது. வந்து XXL, but வந்து பாருங்க எவ்வளோ ஃப்ரீ சைஸாக இருக்குன்னு. உங்களுக்கு வந்து இதோட ப்ரைஸ் வந்து 590 ரூபாய். இதோட முன்னாடி 3 பீஸ் செட் கலெக்ஷன்ஸ்ல உங்களுக்கு வந்து க்ரீன் கலர் காமிச்சேன். நல்ல ஒரு காட்டன் ஃபேப்ரிக்ல இருக்கிறது தான். அண்டு இது வந்து பார்த்தீங்கன்னா அதில் வந்துட்டு இன்னொரு ஒரு கலர் பிங்க் கலர் காமிச்சோம் இல்லையா? இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நேவி ப்ளூ கலர். ஸோ இந்த 3 பீஸ் செட்மே சேர்த்தே ஜஸ்ட் உங்களுக்கு வந்து 450 ருபீஸ்க்கு மட்டும்தான் கொடுக்குறாங்க. அண்ட் அடுத்து ஒயிட் 2 பீஸ் செட்டு வித் ஷாலோட வந்துருது. அண்ட் இதோட ஃபேப்ரிக் டச் பண்ணுறதுக்கே அவ்வளோ சூப்பராக இருக்குது. இதோட ப்ரைஸ் ரேஞ்ச் உங்களுக்கு வந்து 680ங்க. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 680 ருபீஸ். நமக்கு வந்து 2 பீஸ் செட் கலெக்ஷன்ஸ் வித் ஷாலோடயே வந்துடுது நமக்கு. இந்த 2 பீஸ் செட்டுமே சேர்த்தே ஜஸ்ட் உங்களுக்கு வந்து 680 ருபீஸ்க்கு மட்டும்தான் கொடுக்குறாங்க. ஸோ தூரத்துலேருந்து பார்க்குறதுக்கு உங்களுக்கு எப்படி தெரியுதுன்னு தெரில, பட் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா தெரியும். அந்த கிளாத்ல வந்து சம் டாட்டர் டிசைன்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. இது பேனல் பேனலாக கொடுத்து ஸ்டிச் பண்ணியிருக்கக்கூடிய ஒரு 2 பீஸ் செட் கலெக்ஷன்ஸ் தான். அப்படியே தொடர்ந்து நம்ம வந்து நிறைய குர்த்திஸ் கலெக்ஷன்ஸ் பார்த்துட்டு இருக்கோம். 3 பீஸ் பார்த்தோம், 2 பீஸ் பார்த்தோம், and single side open tops பார்த்தோம், அனார்கலி டைப் பார்த்தோம். இந்த மாதிரி எல்லாமே மிக்சடான ஒரு கலெக்ஷன்ஸில் தான் பார்த்துட்டு இருக்கோம். அண்ட் இப்போ பார்க்குறது ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஒரு கலர் ஷேடுங்குது. ஸோ இது பாருங்க, இதுவுமே உங்களுக்கு வந்து 2 பீஸ் செட் கலெக்ஷன்ஸ் தான். அண்ட் இதோட ப்ரைஸ் ரேஞ்சுன்னு பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 680 ருபீஸ் மட்டும்தான். அண்ட் இப்போ பார்க்குற டாப்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு மாதிரி ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ஆஃப் ஒயிட் கலரில் வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து actually 2 piece set collections 490 ரூபாங்க இதோட ப்ரைஸு. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 2 பீஸ் செட் கலெக்ஷன்ஸ். அடுத்து பார்க்க போகிறோம்ல, இதுவுமே உங்களுக்கு வந்து 2 பீஸ் செட் கலெக்ஷன்ஸ் தான். அண்ட் அட்டி டக்கராக இருக்குது பாருங்க, இதோட கலர் செம்மையாக இருக்குது. உங்களுக்கு வந்து 490 ருபீஸ் மட்டும்தான். ஷிஃபான் ஷாலோட வந்துருது பாருங்க. ஷிஃபான் ஷாலோட சேர்த்தே உங்களுக்கு வந்து ஜஸ்ட் 490 மட்டும்தான். இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த குர்த்திஸ் பார்க்குறது உங்களுக்கு வந்து 2 பீஸ் செட் கலெக்ஷன்ஸ் தான் பார்த்துட்டு இருக்கீங்க. இதோட பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா 680 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. 680 ருபீஸ். இது வந்து 2 பீஸ் செட் கலெக்ஷன்ஸ். ஷால் எல்லாமே நான் வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஒரு லென்த்தியான ஒரு ஷாலாவே இருக்கும். 710 ரூபாய், 710, அதாவது 710 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. இதுவுமே உங்களுக்கு வந்து 2 பீஸ் செட் கலெக்ஷன்ஸ் தான் வித் ஷாலோட வருது. 710 ருபீஸ்.
இது வந்து பிளாக் கலர்ல உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரியான ஒரு ப்ரௌன் ஷேட்ல அந்த டிசைன்ஸ் பண்ணியிருக்காங்க. அண்ட் இப்போ பார்க்கறது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன ப்ரைஸ் 690 ரூபாங்க. இது ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம் அப்படி என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இதுவுமே 2 பீஸ் செட் கலெக்ஷன்ஸ். நம்ம இப்போ பார்க்குறது எல்லாமே ஷால் கலெக்ஷன்ஸாக பார்க்குறோம்னு நினைக்கிறேன். ஆக்சுவலி இதோட ப்ரைஸ் வந்து உங்களுக்கு வந்து 690 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. M to XXL size வரை. பார்க்குறது வாவ் கலெக்ஷன்ஸ் அப்படின்னு சொல்லாங்க. உங்களுக்கு கிராண்டாக வியர் பண்ணுற மாதிரியான 3 பீஸ் செட் கலெக்ஷன்ஸ் 690 ரூபாய்க்கு பார்க்குறீங்க. உங்களுக்கு வந்து நெக் பேட்டர்ன் பாருங்க, we neck பேட்டர்ன்ல கொடுத்துருக்காங்க. அண்ட் ஷால் வந்து பார்த்தீங்கன்னா அந்த டிஜிட்டல் பிரிண்ட் ஷால்ல கொடுத்துருப்பாங்க. ஸோ ஒரு மாதிரி அந்த பிரிண்டட் டிசைன்ஸ், அந்த பிரிண்டட் கிடையாது, இது வந்து பார்த்தீங்கன்னா வீவிங் தான். இது எதுவுமே பிரிண்டட் கிடையாது, நல்ல வீவிங் தான். ரொம்ப அழகான ஒரு டிஜிட்டல் பிரிண்ட் இருக்கக்கூடிய ஒரு கலெக்ஷன்ஸ். இது வந்து ஒரு கலரா. அண்ட் இதுல வந்து பாத்தீங்கன்னா இன்னொரு ஒரு கலருமே கூட இருக்கு. ஸோ இது வந்து அழகான ஒரு பிங்க் ஷேடு. இது tops and shawl and pant. So pant வந்துட்டு அந்த டாப்ஸோட சேம் கலர்லேயே வந்து வந்துடும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது இது பாருங்க, எவ்வளோ அழகா இருக்குன்னு சொல்லிட்டு நெக் பேட்டர்ன் சூப்பராக இருக்கு. அண்ட் இதோட ப்ரைஸ் வந்து 690 ரூபா மட்டும்தான். உங்களுக்கு வந்து வித் ஷாலோட வந்துருது. பிளாக் கலர் செமையா இருக்கு பாருங்க. இதோட ஷால் வந்து காமிச்சிடுறேன். ஷால் எல்லாமே நமக்கு வந்து லென்த்தியான ஒரு ஷாலுங்க. இதோட ப்ரைஸ் வந்து 690 மட்டும். பர்சனலி எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்குங்க. இது ரொம்ப அழகான ஒரு அக்கோபா மாடல்ல இருக்கு பாருங்க. இதோட ப்ரைஸ் ரேஞ்ச் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 780 ருபீஸ்க்கு கொடுக்குறாங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் மேலேருந்து கீழே வரைக்கும் பாருங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு வந்து அக்கோபா மாடல் தான். ஃப்ரண்ட்ல மட்டும்தான் இந்த அக்கோபா டிசைன் வரும். பேக்ல வந்து உங்களுக்கு வந்து பிளைனாக தான் வரும். 780 rupees, M to XXL size வரைக்கும் அவைலபிள் இருக்கு. அண்ட் அடுத்து வந்துட்டு இதுல வந்து ஒரு சிலது வந்து நான் வந்து காமிக்க மறந்துட்டேன் சைட் ஓப்பன் குர்த்திஸ்ல. அண்ட் நீங்க பாருங்க, ஒயிட் கலர், வாவ் செம்மையா இருக்கு. இதுக்கு இந்த சில்வர் கலர்ல சிம்மரோ இல்ல டார்க் கலர்ல உங்களுக்கு வந்து சிம்மரோ போட்டு போட்டீங்கன்னா அவ்வளோ அழகா இருக்கும். இதோட பிரைஸ் ரேஞ்ச் அப்படின்னு பாத்தீங்கன்னா 280 ருபீஸ்க்கு கொடுக்குறாங்க. ஸோ இதோட பிரைஸ் ரேஞ்ச் பாத்தீங்கன்னா 210 ஃபேப்ரிக்ல 280 ரூபாய். அண்ட் அடுத்து பார்க்கறதுமே சைட் ஓப்பன் தான். இதோட பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 250 ருபீஸ்க்கு கொடுக்குறாங்க. ஸோ இந்த பாக்ஸ் டைப்ல உங்களுக்கு வந்து அந்த ஸ்டாண்டிங் லைன்ஸ்ல அந்த மாதிரியான டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க 2 ருபீஸ்க்கு. அண்ட் அடுத்து பார்க்கறது பிராண்டட் டாப்ஸ் கலெக்ஷன்ஸ்ங்க. அது இதுவுமே உங்களுக்கு வந்து ஜஸ்ட் 250 ருபீஸ் மட்டும் தான். M to XXL size வரைக்கும் இருக்கு. இப்போ நம்ம பார்க்குறது எம் சைஸ் 250 ரூபாய் மட்டும். அண்ட் அடுத்து வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஸோ இந்த கலர் பாருங்க, எவ்வளோ அழகான ஒரு கலர்னு சொல்லிட்டு. இதோட ப்ரைஸுமே உங்களுக்கு வந்து 250 ருபீஸ்க்கு கொடுக்குறாங்க. அண்ட் ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த மாதிரியான ரவுண்ட் நெக் பேட்டர்னில் சிம்பிளான ஒரு பட்டன்ஸ் வச்சு கொடுத்துருக்காங்க 250 ருபீஸ்க்கு. அண்ட் வாவ், இதுக்கு முன்னாடி நம்ம வந்து ஸ்டார்டிங்கில் பார்த்தோம்னு நினைக்கிறேன். ப்ளூ வித் பிளாக் கலர் காம்பினேஷனில் எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. வெறும் 250 ருபீஸ்க்கு சூப்பரான ஒரு சைட் ஓப்பன் குர்த்திஸ் இது 250 ரூபாங்க. இதோட கலரே வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகா இருக்கு, அடி டக்கரா இருக்கு. 250 ருபீஸ்க்கு நிறைய கலர் ஆப்ஷன்ஸ், நிறைய டிசைன்ஸ், நிறைய ஃபேப்ரிக்ஸ்ல, நிறைய கலெக்ஷன்ஸ்ல உங்களுக்கு வந்து சைட் ஓப்பன் குர்த்திஸ் வச்சிருக்காங்க. இதெல்லாம் வந்து பாருங்களேன் 290 ருபீஸ்ங்க இது. ஸோ இதுல என்ன ஒரு ப்ளஸ்ன்னு கேட்டிங்கன்னா இதோட ஸ்லீவ்ல பாருங்க எவ்வளோ சூப்பரான ஒரு டிசைன்ஸ் இருக்குன்னு சொல்லிட்டு. ஸ்லீவ் வந்து நமக்கு வந்து கிட்டத்தட்ட உங்களுக்கு வந்து 3/4 ஸ்லீவ் கொடுத்துருக்காங்க. ஸோ 290 ருபீஸ்க்கு செம்மையா இருக்குது. இதோட நெக் பேட்டர்னுமே நல்ல கிராண்டான லுக்ல இருக்கு. சைட் ஓப்பன் குர்த்திஸ் தான் இப்போ நான் காமிச்சிட்டு இருக்கேன்.
அண்ட் அடுத்து பார்க்குறது we neck பேட்டர்னில் இதுவுமே உங்களுக்கு வந்து 250 ருபீஸ் தான். அண்ட் அடுத்து நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு வந்து த்ரெடட் அண்ட் எம்ப்ராய்டரி ஒர்க் பண்ணியிருக்கக்கூடிய ஹரிஃபோ பிராண்டில் இருக்கக்கூடிய ஒரு லாங் மேக்ஸி டைப் தான் பார்க்க போகிறோம். இதோட ப்ரைஸ் ரேஞ்ச் வந்து பார்த்தீங்கன்னா 680 ருபீஸ்ங்க இதோட ப்ரைஸ் ரேஞ்ச். ஸோ இங்கே பாருங்க, நல்ல ஒரு லாங்கான ஒரு மேக்ஸி டைப்ல இருக்கு. 680 ரூபா மட்டும்தான். பேக்ல நாட் பண்ணிக்கிறதுக்கு ரோப் ஆல்சோ கொடுத்துருக்காங்க. நெக்ல வந்து ஒரிஜினல் மிரர் இந்த மாதிரி வந்து வச்சிருக்காங்க. ஸோ அடுத்து நம்ம பார்க்க போறதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 550 ரூபாய். நல்ல ஒரு லாங் ஃப்ளோர் டச் வந்து குர்த்திஸ் தான் இது. அண்ட் அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு என்ன சொல்றது, ஒரு டிஃப்ரெண்ட் கலர் ஷேட், அதில் வந்து பிளாக் மிக்ஸ் ஆகி வருது, அதுதான் நல்லா இருக்கு. இது வந்து 550 ரூபாய். இப்போ பார்க்கறதோட ப்ரைஸ் வந்து 550 ரூபாய். 490 ரூபா. இப்போ நீங்க பார்க்கறது ஜெய்ப்பூரி காட்டன் ஃபேப்ரிக்ல 490 நீங்க பார்த்துட்டு இருக்கிறது. அண்ட் அடுத்து நம்ம பார்க்க போறது ரொம்ப அழகா இருக்கு. நேவி ப்ளூ கலர்ல உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஸோ இந்த மல்டி கலர்ல டிசைன்ஸ் வரது ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கு. இதோட ப்ரைஸ் வந்து உங்களுக்கு வந்து 680 ரூபாய். ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். 680 ருபீஸ்க்கு அப்படி என்ன இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு செம்மையா இருக்குல்ல. இதோட கலர் காம்பினேஷன் பாருங்களேன், சூப்பரா இருக்கு. உங்களுக்கு வந்து 680 ருபீஸ் மட்டும்தாங்க இது. நல்ல ஒரு லாங்கான ஒரு மேக்ஸி டைப், நல்ல ஃப்ளோர் லென்த் இருக்கு பாருங்க, எவ்வளோ லாங்கா இருக்குன்னு சொல்லிட்டு 680 ருபீஸ்க்கு M to XXL size வரைக்குமே இருக்கு. அடுத்து இந்த கலருக்கு எவ்வளோ பேர் அடிக்ட் தெரியுமா, அவ்வளோ அழகான ஒரு கலர் இது. இதோட ப்ரைஸ் வந்து 680 ருபீஸ்க்கு. நெக் பேட்டர்ன் நல்ல சூப்பரான ஒரு நெக் பேட்டர்ன். கீழே வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரியான நெட்டர் டிசைன்ஸ்ல வந்து கொடுத்துருக்காங்க பாருங்க, ரொம்ப அழகா இருக்கு. இதோட ப்ரைஸ் வந்து 680 மட்டும்தான். தொடர்ந்து மம்மி செக்ஷன்ல இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் எல்லாமே நீங்க பார்த்துட்டே இருக்கீங்க. ஸோ வீடியோல நான் தான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். ஸோ சேம் ப்ரைஸ்லேயே நீங்க வந்து தாராளம் டேரெக்டாக வந்து நீங்க வாங்கிட்டு போகலாம். சிங்கிள் பீஸ்னாலுமே உங்களுக்கு வந்து கொரியர் ஆப்ஷன்ஸ் இருக்கு. அண்ட் இது வந்து பாத்தீங்கன்னா அழகான ஒரு pink colour. So hip belt வந்து பாத்தீங்கன்னா இதுக்கு வந்து இருக்கு பாருங்க. நெக் பேட்டர்ன் வந்து மிரர் ஒர்க்கோட சூப்பராக கொடுத்துருக்காங்க. இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஹிப் பெல்ட்டோட கொடுத்துருக்காங்க. இதோட ப்ரைஸ் ரேஞ்ச் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 760 ருபீஸ், 760 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா சைட் ஓப்பன் குர்த்திஸ்ல பார்த்துட்டு இருக்கோம். நெக்ல வந்து பார்த்தீங்கன்னா அந்த சில்வர் கலர்ல அந்த த்ரெட் அவுட் ஒர்க், கீழே பார்டர்லையுமே ரொம்ப அழகா டக்கரா கொடுத்துருக்காங்க. இதோட ப்ரைஸ் என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க? இதுவுமே உங்களுக்கு வந்து 250 தான். சைட் ஓப்பன்ல ஒரு சில கலெக்ஷன்ஸ் நான் மிஸ் பண்ணிட்டேன். ஸோ அதுதான் நான் வீடியோட லாஸ்ட்ல நான் காமிச்சிட்டு இருக்கேன். இப்போ பாக்குறீங்களா, இதுவுமே உங்களுக்கு வந்து 250 தான். இங்க பாருங்க, இதுவும் 250 தான். அண்ட் அடுத்து வந்து நெக் பேட்டர்ன் வந்து வீட் நெக் டைப்ல கொடுத்துருக்காங்க. ஸோ இதுவுமே உங்களுக்கு வந்து 250 தான். மம்மி செக்ஷனில் நீங்கள் வரீங்க அப்படின்னா லாட் ஆஃப் கலெக்ஷன்ஸ் நிறைய நீங்கள் பார்க்கலாம். டாப்ஸ் கலெக்ஷன்ஸை பொறுத்தவரை இந்த வீடியோவில் காமிச்ச கலெக்ஷன்ஸ் எல்லாமே கம்மி தான். இதை விட 3 பீஸ் செட் கலெக்ஷன்ஸ் நிறைய இருக்குது. உங்களுக்கு வந்து 2 பீஸ் செட் கலெக்ஷன்ஸ் நிறைய இருக்குது. சைடு ஓப்பன் செட் கலெக்ஷன்ஸ் நிறைய இருக்குது. எக்கச்சக்கமாக இருக்குது. டேரெக்டாக வந்து விசிட் பண்ணி பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா please like, share and comment. மறக்காம நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்ம நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். இந்த வீடியோ பார்க்குற அனைவருக்குமே இனிய பொங்கல் தின நல்வாழ்த்துக்கள். பாய்.